அம்மன் கதை அத்தனையும் எங்கள் நாவில் அறிந்த கதை நாங்கள் பாட.
சரி. ஆமா.
நந்தகலை வெங்கோட்டு நாள் ஆறு முகம் படைத்தோர் வித்தகம் சேரு வயிற்று வேலை முகவனும் காற்பதா.
சரிதான்.
நாடு என்றால் நல்ல நாடு,
நல்ல நாடு
நாவலர்கள் புகழும்
புகழும் நாடு
கோட்டை மாலை பொழியும்
பொழியும் நாடு
குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு,
வீசும் நாடு
மாதம் ஒன்றில் மழை பொழியும்
மலை பொழியும்
வருடம் ஒன்றில் பூவிளையும்
பூவிளையோ
வயல்களெல்லாம் சென்னல் கண்ணல்
சென்னல் கண்ணல்
பரப்புகளில் முத்துதீரும்
முத்தூதிரோ
பயிருளக்கி நல்காய்க்கும்
எல்லாய்க்கோ
வனம் பொருந்தும் சீமையிலே
சீமையிலே
அன்னகிரி பட்டணத்தில்
அன்னகிரி பட்டணத்தில்
வாழ்ந்து வாரான் சிவபாப்பா.
அன்னகிரி பட்டணத்தில்
அன்னகிரி
வாழ்ந்து வாரார் சிவபாபா.
என்றால் நீர்வளம், நிலவளம், கார்வளம், கலை வளம், கண்ணல் வளம், சென்னல் வளம், பொன்வளம், பொருள் வளம், இப்படி சகல வளங்களும் சகல வளமைகளும் ஒருங்கே அமையக்கூடிய நன்னாடு அன்னகிரி பட்டணமாகும்.
ஆமம்மா. சரிதான். ஆமம்மா. சரி. எந்த நாடம்மா? சரிதான்.
சீரோடும் சிறப்போடும் பிராமண மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஆமாம். சரி.
64 குடும்பத்திற்கு தலைவனாக சிவபாப்பா என்ற பிராமணன் வாழ்ந்து வருகிறான்.
ஆமா. சரிதான்.
சிவாயி என்ற பெண்ணை மணந்தான்.
அதானே.
அந்த அழகான பட்டணத்தின் அருகாண்மையாக அழகு பெறும் பழகி நல்லோர் அம்மையப்பர் மூன்று கால பூஜை அதை முறையுடனே சிவபாப்பான் பூஜை செய்ய
ஆமம்மா. பூஜை செய்ய
சிவகாமி நடனம்
சிவபாப்பான் பூஜை செய்ய
பூஜை செய்ய.
சிவகாமி நடனம் ஆடு.
சிவபாப்பான் என்ற பூசாரி அழகான பூஜையை செய்தார்.
சரிதான். ஆமாம்மா.
போதும் மகனே.
சரி.
அப்படி பூஜை செய்ய சிவகாமி தாசிகுல மங்கை.
ஆமாம்மா. சரி.
அவ நாட்டியம் ஆடுறா.
அடேங்கப்பா, பரத கலை புரிகிறாள். பரதநாட்டியம் சிவனுக்கு மிக பிடித்தது.
பரதநாட்டியம். ஆமா.
ஆமாம்மா.
அந்த காலங்கள்ல எல்லாம் பெருங்கொண்ட கோயில்கள்ல தெய்வத்தாசி என்று சொல்லக்கூடிய தாசிகுல மங்கைகள் திருநடனம் ஆடுவாங்க.
சரி. ஆமாம்மா. அதானே.
அப்ப பூசாரி பூஜை வைக்கும் போது சாமியை கும்பிடுற மக்கள் கும்பிடுவாங்க.
ஆமா.
நாட்டியத்தை பார்த்து பொழுதுபோக்குற ஜனங்கள்
நாட்டியத்தை பார்த்து ரசிப்பாங்க.
ஏன்னா இப்படி பெருங்கொண்ட கூட்டமா இருக்கும்.
ஆமாம்மா.
கூட்டத்தை சரி பண்ணணும்னா அங்கங்க ஆட்டம் வைப்பாங்க.
கண்டிப்பாக.
இப்பெல்லாம் கூட்டம் வரணும்னா அன்னதானம்.
நல்லா வயிறு நிறைய சாப்பாடு.
சாப்பாடு போட்டாதான் இப்பெல்லாம் கூட்டம்.
கண்டிப்பா.
அப்ப கோயில்ல பூஜை செய்யும் போது பரதநாட்டியம் பார்க்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் வருது.
சரிதான்.
ஆடலுடன் பாடல் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம்மா.
ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்.
ஏகப்பட்ட கொண்டாட்டம்.
இப்படி.